வேதா காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளினிக் போகிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கஜா வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து ரங்கநாயகி சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. வந்தவுடனே பார்க்குறாங்க, என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கஜா. அதுவா, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறேன், என்னோட வருங்கால மருமகளை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் இல்லை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. போயிட்டு அங்கே கேட்குறாங்க, எங்கே வேதா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவள் கிளினிக் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ இவங்க வேற போயிருக்காங்க கோயிலுக்கு, அங்கே போகலையா, சீக்கிரம் சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க வேதாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி வேதா பேசுகிறாங்க. எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ உனக்கு என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு ஒரு ரெட் கலர் சாரி கட்டிட்டு நீ ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போ, அங்கே உங்கள் பெரியத்தை போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஐயோ ஆமாம்ல மறந்துட்டோமே, சரி நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேதா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கோயிலுக்கு ரங்கநாயகி போகிறாங்க. ஆமாம் எங்கே ரெட் கலர் சாரி கட்டிட்டு புதுசாக ஒரு பொண்ணு வரும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வேதா வேகமாக வராங்க. உள்ளே வராங்க. வந்த உடனே அப்படியே ரங்கநாயகியை சுற்றி பார்க்குறாங்க. ஓ அத்தை அங்கே இருக்காங்க, அங்கே போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கடவுளே, என்னோட வீட்டுக்கு வர வேண்டிய மருமகளை நல்லபடியாக எனக்கு காட்டி கொடு, நீ தான் எல்லாமே நல்லபடியாக பண்ணணும், விக்ரம் நல்லா இருக்கணும், தன்வி நல்லா இருக்கணும், அதுக்கேற்ற மருமகளை என் கண்ணில் நல்லபடியாக காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி சாமி கிட்ட பயங்கரமாக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வேதா வராங்க. வந்தோடனே அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா, நீ எங்கே இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி கேட்குறாங்க. இல்லை நான் சாமி கும்பிட தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இவன் நான் ரெட் கலர் சாரி கட்டியிருக்கா, இவ தான் மருமகளாக இருக்குமோ? இருக்காது இருக்காது, இவ ஏதோ சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி யோசிக்கிறாங்க. அதே கோயிலுக்கு கஜா காவேரி எல்லாருமே வராங்க. வந்து அப்படியே ஒளிஞ்சி பார்க்குறாங்க, இவங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. ரங்கநாயகி யோசிக்கிறாங்க, ரெட் கலர் சாரி கட்டிட்டு இருக்கா, ஒருவேளை இவ தான் மருமகளாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க கஜா. கண்டிப்பாக இவ தான் மருமகன் நினச்சி நீங்கள் ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. காவேரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க.